இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
1898 மற்றும் 1899 இடையில் 9 மாதங்களாக டசோவா மாகாணத்தில் மனிதனை தின்னும் 2 சிங்கங்கள் உகாண்டாவின் ரயில் பாலம் கட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த வேலையாட்களை பயமுறுத்திக் கொண்டிருந்தது. கட்டுமான பணி சற்றே சரிவடைய துவங்கியது. சரியான பாதுகாப்பு அளிக்கப்படாவிட்டால் வேலையை தொடரப்போவதில்லை என்று ஊழியர்கள் மறுக்கத் துவங்கினார்கள். இறுதியாக ஆயுதப்படை கர்னல் JH Patterson வந்து 135 பேர்களை கொன்ற அந்த 2 சிங்கங்களை பிடித்துக் கொன்றதினால் இந்த வேட்டையும் அச்சுறுத்தலும் இறுதியாக ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அந்த சிங்கங்கள் இப்போது பதப்படுத்தப்பட்டு சிகாகோ அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதைவிட பயங்கரமான மரணங்கள் இந்தியாவில் நடந்திருப்பதாக பதிவுகள் கூறுகிறது. ஒரு பெண் புலி 1907 தான் கொல்லப்படுவதற்கு முன்பு 436 பேரை கொன்றிருக்கிறது. பூனை சாதியோடு ஒப்பிடும்போது மனிதர்களை கொன்ற சிங்கங்களின் பதிவுகள் தான் மிக அதிகமாக இருக்கிறது. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் வசனம் 8 அறிவுறுத்துவது என்னவென்றால், புத்தியுள்ளவராயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளி பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். மனிதனை வேட்டையாடும் இவற்றிடமிருந்து நம்மை காத்துக்கொள்வது எப்படி? நண்பர்களே, என்னோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து எப்படி பாவத்தின் காரணராக இருக்கும் சாத்தானை புரிந்து கொள்ளலாம் என்ற வெளிப்பாட்டை கண்டறியலாம். இன்றைய தலைப்பு உங்களுக்கு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தும் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து ஜெபத்தில் உறுதியடைவீர்கள் என நம்புகிறேன். நாம் பிரதானமான ஒரு காரியத்தை பற்றி பேச இருக்கிறோம். இன்றைக்கு இந்த உலகில் தீமை சூழ்ந்திருக்க காரணம் என்ன? வில்லனை பற்றிய வெளிப்பாட்டை அறிந்து கொள்ளுதல். பிசாசு என்று அறியப்படுபவன் சாத்தான் தான் பிரதான பிசாசு. அவன் நிஜம்தான். நான் நம்புகிறேன் தேவன் நம்முடைய இடைப்பட நல்ல தூதர்களை மட்டும் அனுப்புவார் என்பதோடு பிசாசும் தனது பிரதிநிதிகளை அனுப்பி ஜனங்கள் தேவ வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடி அவர்களை திசை திருப்புகிறது. பவுல் நம்முடைய போராட்டம் மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் என்கிறார். வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவியின் சேனைகளோடு இருக்கிறது. தேவன் இருக்கிறார், நல்ல தூதர்கள் இருக்கிறார்கள், பிசாசும் இருக்கிறார். உலகத்தில் ஒரு தீய வல்லமையும் இருக்கிறது. வரலாற்றில் என்ன சம்பவித்தது என்று பார்க்கும்போது தீமை இருந்தது என்று நிச்சயமாக சொல்ல முடியும். சில தீவிரவாதிகளை பார்க்கும்போது ஒரு நபரை ஒரு கூண்டிற்குள் அடைத்து வைத்து அவர் மேல் தீ ஊற்றி எரித்து பார்த்து ரசிக்கிறார்கள். இது தீமையின் அவதாரம் இல்லாமல் என்ன? சில ஜனங்கள் தேவனை ஏற்றுக்கொள்ள சொல்லும் காரணங்களில் ஒன்று என்ன தெரியுமா? அதாவது தேவன் இருக்கிறாரா என்று சொல்ல முடியவில்லை, ஆனால் தீமை இருக்கிறது. நன்மை இருக்கும்போது நிச்சயம் கடவுளும் இருப்பார். இந்த உலகத்தில் தீமை இருப்பதற்கான ஆதாரம் இருக்கிறது. தேவன் ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கிய போது எந்த ஒரு விஷயத்தை அவர்கள் செய்யக்கூடாது என்று தடுத்தார். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை மட்டும் நீங்கள் புசிக்கவே கூடாது என்றார்.
ஆமென். அங்கு பார்க்கும்போது ஆதியாகமம் 2:17 உங்களுக்கு சுதந்திரம் இருக்கிறது என்கிறார். இது ஒரு சொர்க்கம் போல. அழகான உலகத்தை படைத்திருக்கிறேன், அழகான தோட்டம் அனைத்தும் உங்களுக்காகத்தான். பிசாசிற்கு கொடுக்கப்பட்டிருந்த இடம் அந்த ஒரு மரம் மட்டும்தான். அவரை புறக்கணிப்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அவனை எதிர்த்திடுங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் அவனுக்கு இடம் கொடுத்தால் பிரச்சனை உங்களுக்குத்தான். ஒதுக்கப்பட்ட விருட்சத்தின் கனியை புசிக்காதீர்கள். அவர்கள் செவி கொடுக்கவில்லை. மரத்தின் கனியை புசித்தார்கள். மரத்தின் கனியை புசிக்கும் நாளில் நீ நிச்சயம் சாவாய். தேவன் இதற்கு சொல்ல வரும் விஷயம் என்ன? சாவாய், நீ சாவாய். இப்படித்தான் எபிரேயத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நீ சாகவே சாவாய். அவர்கள் கீழ்ப்படியாமல் போன அந்நாளில் ஆவிக்குரிய மரணமடைந்தார்கள். ஆதாமும் ஏவாளும் மரித்தார்கள் முதலாம் நூற்றாண்டிற்குள். ஒரு நாள் கர்த்தருடைய பார்வையில் 1000 வருஷம். இப்போது நமக்கு இந்த சம்பவம் தெரியும். எந்த விதத்தை வஞ்சிக்கும்படி சாத்தான் பயன்படுத்தினான்? அவனிடம் அவன் என்ன பொய்யை சொன்னான்? சரி, அதாவது அவன் சர்ப்பத்தின் வடிவில் அவளிடம் வந்தான். சரி, சர்ப்பம் என்பது ஒரு ஜந்துவாக இருக்கிறது. ஆனால் அழகும் தந்திரமும் நுட்பமும் உள்ள ஒரு ஜந்து. கர்த்தர் உண்டாக்கிய சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமாயிருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி சொன்னது, நீங்கள் சாகவே சாகவில்லை என்று. வேதாகமத்தில் வருகிற முதல் கேள்வி தேவ வார்த்தையை கேள்வி கேட்கிறான். தேவன் சொன்னாரா? அந்த மனப்பான்மையை பார்த்தீர்களா? உலகில் காணப்படும் பாவங்கள் அனைத்தும் சாத்தான் தேவ வார்த்தையை சந்தேகிக்கச் செய்வதில் தான் துவங்குகிறது. நீங்கள் நிச்சயமாக சாகவே சாவதில்லை. தேவன் அந்த அர்த்தத்தில் அவர்களிடம் அப்படி சொல்லவில்லை. மேலும் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிக்க நம்முடைய முதல் பெற்றோர்கள் தவறிவிட்டார்கள். மாறாக பிசாசை நம்பினார்கள். பிரச்சனையில் நாம் சிக்கிக் கொண்டோம். வெளிப்படுத்துதல் 12, சாத்தான் வலு சர்ப்பம் என்று அழைக்கப்படுகிறான். பெரிய வலு சர்ப்பம், பிசாசு என்றும் அழைக்கப்படுகிறான். இந்த பிசாசு யார் என்பதில் சந்தேகமில்லை. பாம்பு என்பது யார்? பிசாசு யார்? சாத்தான் என்ற வார்த்தையின் அர்த்தம் எதிராளி. சரி, இப்போது டெவில் என்ற ஆங்கில வார்த்தையிலிருந்து டி என்ற எழுத்தை நீக்கினால் இப்போது என்ன இருக்கிறது? ஈவில், தீமை, தீமை நிறைந்தவனாக இருக்கிறான். இறுதியாக முதல் தீர்க்க தரிசனம் வந்தது. ஆதியாகமம் 3:15 தேவன் சொல்கிறார், உனக்கும் ஸ்திரீக்கும் இடையே பகை உண்டாக்குவேன், உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். வெளிப்படுத்தல் புஸ்தகம் முழுவதும், வேதாகமம் முழுவதும் இந்த மையப்பொருள் தொடர்வதை பார்க்க முடியும். அதாவது ஸ்திரீயின் வித்து கிறிஸ்துவை பின்பற்றுபவர்கள். மேலும் அதாவது இயேசுதான் ஸ்திரீயின் மெய்யான வித்தாக இருக்கிறார். மேலும் வலுசர்ப்பம் பிசாசு, நன்மை தீமை இடையில் யுத்தம். நீங்கள் ஒரு பிரகாசிக்கும் ஆயுதத்தை உடைய வீரன் ஒரு பெண்ணை வலுசர்ப்பத்திடமிருந்து காப்பாற்றும் கதையை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவை ஒரு விதத்தில் வேதாக சத்தியத்தோடு வேரூன்றப்பட்ட காரியங்களாகத்தான் இருக்கிறது. வெளிப்படுத்தல் 12:17 கவனிக்க முடியும். அது சொல்வது என்னவென்றால், வலுசர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு அவள் சந்ததியான மற்றவர்களோடு யுத்தம் பண்ண போயிற்று என்று. இயேசு ஆதியாகமத்தில் ஸ்திரீயின் வித்தை பற்றி சொல்லியிருக்கிறார். வேதாகமத்தின் இறுதியில், வேதாகமத்தின் துவக்கத்தில் அந்த வலுசர்ப்பமும் பெரிய பாம்பும் ஸ்திரீயின் வித்தும் சொல்லப்பட்டிருந்தது. வெளிப்படுத்தலுக்கு வரும்போது வலுசர்ப்பம் இருக்கிறது, பாம்பும் இருக்கிறது, ஸ்திரீயும் இருக்கிறார். அவன் ஸ்திரீயின் வித்தை அழிக்க வருகிறான். இதை பற்றி அடுத்த பகுதியில் பார்க்கலாம். அவன் உண்மையில் யாரை வெறுக்கிறான்?
ஸ்திரீயின் வித்தாக இருப்பவர்களை, தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களையும், இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களையும். இயேசு கிறிஸ்துவின் சாட்சியை உடையவர்கள், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறவர்களை பிசாசு வெறுக்கிறான். சரி, ஒரு கனியின் ஒரு துண்டை புசிப்பதில் சாவுக்கு ஏதுவான தவறு என்ன இருக்கப் போகிறது? ஒரு பழத்துண்டை தவறான ஒன்றை புசித்ததினால் ஏன் உலகில் இவ்வளவு பெரிய பிரச்சனை? ஏனென்றால் தேவன் அதை செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருந்தார். ஒரு அருமையான விஷயம், வானொலி நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் அருமையான விஷயங்களை செய்திடுவோம். நான் ஒரு அருமையான காரியத்தை செய்தேன். மேன்சினில் மரம் புளோரிடா கரீபியன் பகுதிகளில் அதிகமாக வளரக்கூடியவை. அதற்கு இன்னொரு பெயர் மரணத்தின் மரம். கொலம்பியர்கள் அதை மரணத்தின் ஆப்பிள் என்றார்கள். அதில் ஆப்பிள் பழங்கள் இருக்கும், ஆனால் தீஞ்சுவையோடு இருக்கும். மனம் அருமையாக இருக்கும், ஆனால் ஒரு பழத்தை சாப்பிட்டால் மரண அவஸ்தையாக இருக்கும். உங்கள் தொண்டையில் எரிச்சல் உண்டாகும், மிகவும் அசௌகரியமாக இருக்கும். பலவித இரைப்பை பிரச்சனைகள் உருவாகவும் வாய்ப்பிருக்கிறது. அந்த மரத்திற்கு கீழே மழைக்கு ஒதுங்கினால் கூட மரத்திலிருந்து வடியும் சாறு உங்கள் சருமத்தில் பட்டால் சருமத்தில் வெடிப்புகள் உண்டாகும். அந்த அளவிற்கு விஷத்தன்மை கொண்டது. அதனால் பல இடங்களில் எச்சரிக்கை வைத்திருப்பார்கள், மரத்தை விட்டு விலகி இருங்கள் என்று. ஒரு சுற்றுலா பயணிகளைப் பற்றி வாசித்தேன். கடற்கரையில் மணல் அரிப்பு உண்டானதால் அவர்கள் அங்கு தங்கியிருந்தனர். எந்த பெயர் பலகையும் இல்லாததால் அவர்கள் பிரச்சனையை சந்திக்க வேண்டியிருந்தது. அவர்கள் அந்த பழத்தை சாப்பிட்டதால் எல்லாவிதமான இக்கட்டையும் வேதனையையும் சந்திக்க நேரிட்டது. அது மரணத்தின் மரம். தேவன் ஆதாம் ஏவாளிடம் அந்த பழத்தை புசிக்க வேண்டாம் என்றார். ஆனால் அவர்களின் கீழ்ப்படியாமை அதை செய்ய வைத்தது. வேதம் சொல்கிறது ரோமர் 6:16, மரணத்துக்கேதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமையாக ஒப்புக்கொள்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக இருக்கிறீர்கள் என்று அறிவீர்களா? சரி, ஆதாமும் ஏவாளும் அதனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய முடிவு செய்தபோது, சர்ப்பத்தின் ஆலோசனையை கேட்க தீர்மானித்த போது, தேவனுக்கு பதிலாக தேவன் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் கொடுத்த இந்த உலகத்தை ஆண்டு கொள்ளும் உரிமையை அவர்கள் சத்ருவிடம் கொடுத்துவிட்டனர். இந்த உலகத்தின் ஆளுமை ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தான் இருந்திருக்கணும். அவர்கள் தேவனுக்கு பதிலாக பிசாசுக்கு செவி கொடுத்த போது திறவுகோல்களை அவனிடம் கொடுத்தனர். மேலும் பிசாசு தொடர்ந்து தனது ஆதிக்கத்தை இந்த பிரபஞ்சத்தின் மீது செலுத்த துவங்கினான். தேவனுக்கு எதிரான யுத்தத்தின் துவக்கமாக இதை நினைத்தான். என்னென்ன யுக்திகளை கையாண்டு சாத்தான் ஜனங்களை வஞ்சிக்கிறான், சோர்வடையச் செய்கிறான், ஜனங்களை அழிக்கிறான். அதை சார்ந்த ஒரு பட்டியலை பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக, இந்த முழு உலகத்தையும் வஞ்சிக்கிறவன் சாத்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறான். சாத்தான் ஒரு ஏமாற்றுக்காரன். வஞ்சனை என்பது உண்மையும் தவறும் கலந்து காண்பிக்கப்படும் நிலை. நல்ல விஷயங்களை தவறான காரியங்களோடு கலந்து விடுகிறான். அது எவ்வளவு ஆபத்தானது என்று உங்களுக்கு புரிவதில்லை. வனாந்திரத்தில் இயேசுவிடம் வந்து அவரை சோதனைக்கு உட்படுத்தினான். பிசாசு மென்மையாக தோன்றியிருப்பான் என்று நினைக்கிறீர்களா? பிசாசு இயேசுவை சோதிக்கும்படி வனாந்திரத்திற்கு வந்தபோது அவர் 40 நாள் உபவாசத்தில் இருந்தார். அங்கு சாத்தான் அவருக்கு முன்பாக விழுந்து கிடப்பவனாக, சிவப்பு ஆடைகளோடு அவருக்கு முன்பாக ஆட்டுக்கால்கள் உடையவனாக இருந்திருப்பான் என்று நினைக்கிறீர்களா? இதுவரை நான் அப்படி சொன்னது கிடையாது.
அவருடைய கொம்புகளும் வவ்வால் சிறகும் வைத்துக் கொண்டு உங்களுக்கு கொஞ்சம் கற்பனையோடு சொல்கிறேன். அப்படி சொல்லுகிறவர்களுக்கு நீங்கள் செவி கொடுத்திருக்கிறீர்களா? கரப்பானை நயத்தோடு சொல்கிறவர்கள் இயேசுவுக்கு முன்பு எப்படி தோன்றியிருப்பான் என்று நினைக்கிறீர்கள்? அந்த வசனத்தை நாம் பார்த்தோம். ஒளியின் தூதனைப் போலவும் வருவான், வஞ்சனை உள்ளவன். கிறிஸ்து வனாந்திரத்தில் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். சாத்தான் சோதனைக்காரன். நீங்கள் பெரும்பாலும் சொல்வீர்கள், இயேசுவே என்னை ரட்சியும் என்று. எனக்கு ஒரு கார் விபத்து ஏற்பட்டது, இயேசு என்னை பாதுகாத்தார். இயேசு தனது தூதர்களைக் கொண்டு அப்படி செய்திருப்பார். சில வேளைகளில் பிசாசு என்னை சோதனைக்கு உட்படுத்தினான் என்பீர்கள். உங்களுக்கு நகைச்சுவை நடிகர் பிலிப் வில்சனை ஞாபகம் இருக்கிறதா? அவர் தனது அறிக்கையினால் பிரசித்தி பெற்றார். பிசாசு என்னை இப்படி செய்ய வைத்தான். பிசாசு உங்களை செயல்பட வைக்க முடியுமா? நீங்கள் பிசாசினால் ஆட்கொள்ளப்படாவிட்டால் அப்படி நடக்காது. பிசாசு ஏவாளை இழுத்துக்கொண்டு அவளை தரையில் தள்ளி இறுக பிடித்துக் கொண்டு அவள் வாயில் கனியை வைத்திருந்தால் அது பாவமாக மாறியிருக்காது. அவள் சுயமாக அதை தெரிந்து கொண்டாள். நாம் பாவம் செய்கிறபோது சரியல்ல என்ற விஷயத்தை தெரிந்தே செய்திட தீர்மானிக்கிறோம். அவன் ஒரு சோதனையாளன். பிசாசினால் அற்புதங்களை செய்ய முடியுமா? வெளிப்படுத்துதல் 16ஆம் அதிகாரம் வசனம் 14. நம்முடைய தீர்க்க தரிசன இடைப்பாடுகளில் மிக விசேஷமாக கருதப்படும் வெளிப்படுத்தல் கூறுகிறது, அவைகள் அற்புதங்களை செய்யும் பிசாசின் ஆவிகள். பிசாசினால் தேவனுடைய அற்புதங்களைப் போல போலியாக செய்ய முடியுமா? மோசே பார்வோனுக்கு முன்பாக வரும் ஒரு சம்பவம். என் ஜனங்களை போகவிடு என்று சொல்லி தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்த தனது கோலை தரையில் போட அது சர்ப்பமாக மாறிவிடும். பார்வோனும் மாய வித்தைக்காரர்களை கூப்பிடுவான். அவர்களும் கோள்களை வீச அதுவும் சர்ப்பங்களாக மாறிவிடும். அது தேவனுடைய வல்லமையா அல்லது பிசாசின் வல்லமையா? சாத்தானாலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய முடியும். சிலர் சொல்வார்கள், அந்த பாஸ்டர் அற்புதங்களை செய்கிறார், அவர் சொல்வதை கேட்கிறேன், அற்புத அடையாளங்களை நடப்பிக்கிறார் என்று. தேவனுடைய வார்த்தையை பின்பற்றாமல் இருந்தால் அற்புதங்கள் போலியானவையாக இருக்கும். பிசாசு போலியான அற்புதங்களை செய்வான் என்பதை மறந்து விடாதீர்கள். வெளிப்படுத்துதல் 13:13 மிருகத்தின் முத்திரையை பற்றி சொல்கிற அதே அதிகாரத்தில்தான் மிகப்பெரிய அற்புத அடையாளங்களை நடப்பிப்பான். மனிதர்களுடைய கண்களுக்கு முன்பாக வானத்திலிருந்து பூமியின் மேல் அக்னியை இறக்க பண்ணத்தக்கதாக செய்தது. பிசாசிற்கு வல்லமை இருக்கிறது. இயேசுவை பின்பற்றுவதற்கான நம்முடைய தீர்மானங்கள் அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்களின் அடிப்படையில் இருக்கக்கூடாது. அவருடைய வார்த்தையை சார்ந்தே இருக்க வேண்டும். ஆமென். ஏன்னா சாத்தானும் தன்னிலே தானே ஒளியின் தூதனைப் போல வேஷம் மாறி வந்திடுவான். உண்மையைச் சொன்னால் நான் மாஸ்டர் பீஸைத்தான் நம்புகிறேன். கவனியுங்கள், தேவன் மனிதன் மூலமாக இந்த உலகத்திற்குள் வந்தார். இயேசு நமக்கு சத்தியத்தை போதிக்கவே வந்தார். காலம் முடிவடைவதற்கு முன்பு பிசாசு மனிதர்களை முற்றிலும் ஆண்டு கொள்ளும் அல்லது கிறிஸ்துவைப் போல் உருமாறிடுவான். அவன் தன்னை கிறிஸ்துவாக காட்டிக்கொள்ள தேவையான அனைத்தையும் நடைமுறைப்படுத்த முயன்றிடுவான். இயேசு சொல்கிறார், கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் தோன்றுவார்கள் என்று. கடைசி காலத்தில் என்னை பொறுத்தவரை அவன் தன்னை இறுதி நாட்களில் கிறிஸ்து என்று பிரகடனப்படுத்திடும் நாளில் செய்ய வேண்டிய காரியங்களை ஆயத்தமாக்கிக் கொண்டிருக்கிறான். அதைத்தான் அவன் விரும்புகிறான். இயேசுவைப் போலாக வேண்டும். இந்த உலகத்தில் அப்படித்தான் நடிக்கப் போகிறான். அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பிப்பான். மேலும் சாத்தியப்பட்டால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட வஞ்சிக்கப்படலாம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் வஞ்சனையில் சிக்காமல் காத்துக்கொள்வது எது? அவர்கள் கள்ள கிறிஸ்து சொல்லும் வார்த்தைகளுக்கும் இயேசு சொன்ன வார்த்தைகளுக்கும் வேற்றுமையை காண துவங்கி விடுவார்கள். அதனால் தான் வேதத்தை அறிந்திருக்க வேண்டும். ஆம்.
நண்பர்களே, எங்கும் செல்ல வேண்டாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இன்றைய விளக்க காட்சியின் மீதமுள்ள பகுதிகளுக்கு நாங்கள் திரும்புவோம். தேவன் அன்பானவராக, தேவன் நல்லவராக இருந்தால் ஏன் அவர் சாத்தானை உருவாக்க வேண்டும்? மேலும் பாவிகள் மீதான தண்டனையை அளவிடுவதற்காக சாத்தானை நரகத்தின் மேற்பார்வையாளராக தேவன் ஏன் இருக்க விரும்புகின்றார்? உலகெங்கிலும் மில்லியன் கணக்கான ஜனங்கள் இந்த விஷயங்களை நம்புகிறார்கள். ஆனால் வேதாகமத்தில் எங்கும் இந்த யோசனையை நீங்கள் காண முடியாது என்று நான் சொன்னால் என்ன செய்வது? அது தேவனை குறித்த உங்கள் பார்வையை மாற்றுமா? அதனால்தான் பிசாசு நரகத்திற்கு பொறுப்பாளியா என்று அழைக்கப்படும் அழகாக விளக்கப்பட்ட ஆய்வு வழிகாட்டியை உங்களுக்கு அனுப்புவதில் நம்பிக்கையாயிருக்கிறோம். இந்த சக்தி வாய்ந்த வேதாகம ஆதாரம் சாத்தானை குறித்த முக்கிய கேள்விகளுக்கு பதிலளிக்கிறது. அவன் எங்கிருந்து வந்தான், ஏன் தேவன் அவனை உண்டானதிலிருந்து பறிக்கவில்லை என்று வேதம் கூறுகிறதை இது விளக்குகிறது. உங்கள் இலவச நகலை பெற திரையில் காணும் தொலைபேசி எண்ணில் அழைத்து சலுகை எண் 311 கேட்கவும், வலைதள முகவரியை பார்வையிடவும். இந்த நம்ப முடியாத ஆதாரத்தை படித்த பிறகு நம்பிக்கையுடன் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய விளக்க காட்சியின் மீதமுள்ள பகுதிக்கு சென்று தேவனின் வார்த்தையிலிருந்து இன்னும் சில அற்புதமான உண்மைகளை கற்றுக்கொள்வோம். மத்தேயு 7 இயேசு நம்மை எச்சரித்திருக்கிறார். பிசாசை குறித்து விழிப்புள்ளவர்களாக இருங்கள். வேதம் சொல்கிறது, கள்ள தீர்க்கதரிசிகள் ஆட்டுத்தோலை போர்த்துக் கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். உங்களுக்கே தெரியும், சில போதகர்கள் சுவிசேஷர்கள் நல்லவர்களாக நடிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உண்மையில் நல்லவர்கள் அல்ல. உள்ளுக்குள் சுயநலத்தோடு இருப்பவர்கள். பணம் சம்பாதிப்பதும் புகழை சம்பாதிப்பதும் அவர்கள் குறிக்கோள். கிறிஸ்துவின் ஊழியர்கள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. அவர் வார்த்தையை உயர்த்திடுவார்கள். வெளிப்படுத்துதல் 12:10. பிசாசு செய்கிற மற்றொரு விஷயம், அவன் சகோதரர்களை குற்றப்படுத்துகிறவன் என்று சொல்லப்படுகிறான். அவன் குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்கிறான். வேதத்தில் ஒரு சம்பவம் நினைவிருக்கிறதா உங்களுக்கு? ராபோஜனத்தின் போது மரியாள் இயேசுவுக்கு விலையுயர்ந்த பரிசு கொண்டு வருவாள். இயேசுவின் பாதத்தை கழுவுவாள். தலையையும் பாதத்தையும் எண்ணெயினால் அபிஷேகம் செய்து கண்களின் கண்ணீரால் அவருடைய பாதத்தை துடைக்கும் சம்பவம். யூதாஸ் அவளுடைய உதாரண குணத்தை பார்த்து அவனுடைய பொருளாசையை தூண்டியதால், ஒரு திருடனாக இருந்ததால் அவன் சொல்கிறான், பணத்தை ஏன் வீணாக்குகிறாய், இதை ஏழைகளுக்கு கொடுத்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று அவளை குற்றம் சுமத்துகிறான். அது பிசாசின் ஆவி. வேதாகமத்தில் யோபுவின் புஸ்தகத்தில் பிசாசு பேசத் துவங்கினான். யோபு உம்மை சேவிக்க ஒரே காரணம் எல்லாவற்றையும் சுற்றி வேலியமைத்து பாதுகாப்பதினால்தான் என்று. மேலும் சகரியாவின் புஸ்தகத்தில் வாசிப்பீர்கள், அவன் ஜோசுவாவை குற்றம் பிடிக்கிறான், அவனுடைய கந்தலான துணியை நிமித்தம் குற்றம் சாட்டுகிறான். தேவ பிள்ளைகளை குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கிறான். இயேசு மோசேயை உயிர்ப்பிக்கும்படி வந்தார். பிசாசு அவன் பாவம் செய்தான் என்றது. மிகாவேல் கூறினான், கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று. பிசாசு எப்போதும் நம்மை பிடிக்க வகை தேடுகிறது. தேவனுக்கு முன்பாக குற்றப்படுத்த பார்க்கிறான். அவன் சகோதரரை குற்றம் சாட்டுகிறவன். உங்களுக்கு கூட அது தெரிந்திருக்கலாம். குற்றம் சொல்லிவிட்டு மற்றவர்களை மட்டம் தட்டும் ஆட்கள் தேவனுடைய ஆவி அல்ல. இன்னொரு விஷயத்தை பற்றியும் கற்றுக்கொள்கிறோம். இயேசு சொல்கிறார், அவன் துவக்கத்திலிருந்தே கொலைகாரனாக இருக்கிறான் என்று. சாத்தானுடைய யுக்திகளும் தந்திரங்களும் எவ்வளவு வலிமையும் வல்லமையுமாக இருக்கிறது. இதுதான் நமது அடுத்த கேள்வி. கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண்பித்து வஞ்சிக்கப் போகிறார்கள். அதை பற்றி நாமும் வாசிக்கிறோம். அற்புதங்களும் அடையாளங்களும் பிசாசுகள் வெளிப்படுத்துதலில் உண்டு. மத்தேயு 24 கூடுமானால் தேவ பிள்ளைகளையும் அவர்கள் வஞ்சிக்க பார்ப்பார்கள்.
தெளிந்த புத்தியை விழித்திருங்கள். பேதுரு சொல்கிறார், 1 பேதுரு 5:8, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ஜிக்கிற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாம் என்று சுற்றித் திரிகிறான் என்று. ஒரு வருடத்திற்கு முன்பு கேரனும் நானும் தென்னாப்பிரிக்காவில் பாஸ்டர் ரோஸ் அவர் மனைவியுடன் தங்கியிருந்தோம். அங்கு ஒரு பூங்காவிற்கு சென்றோம். உலகத்தின் மிகப்பெரிய பெருமையான வெள்ளை சிங்கங்களை அங்கே பார்த்தோம். அவை பார்ப்பதற்கு மிக அழகாக இருந்தது. அதற்கு உணவு கொடுக்கும்போது அதன் துஷ்டத்தனம் வெளிப்படும். அவை சாப்பிடும்போது கவனித்து பார்க்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதாவது அவை பகிர்ந்து உண்ணும் பழக்கமற்றவை. ஒரு சிங்கம் மான் அல்லது வரிகுதிரையை துரத்திக் கொண்டு போக மற்றவை கர்ஜிக்கும் சத்தத்தை எழுப்பிடும். இதனால் இரையானது நேரடியாக பெண் சிங்கங்களுக்கு கிடைக்கும். பிசாசும் ஏமாற்றும் யுத்தியை பயன்படுத்துவான். எப்போதும் இரை தேடித் திரிவான், அலைகிறான், யாரை விழுங்க முடியும் என்று இருக்கிறான். தெளிந்த புத்தியோடு அவனை எதிர்த்து விசுவாசத்தில் உறுதியாக இருங்கள். யாரை விழுங்கலாமோ என்று சுற்றித் திரிகிறான். இப்போதும் சோதனைக்கு உட்பட 3 முக்கிய பகுதிகள் இருக்கிறது. வேதமும் அதைச் சொல்கிறது. மாமிசத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இந்த 3 பகுதிகளில்தான் இயேசு சோதிக்கப்பட்டார். அவன் கிறிஸ்துவிடம் சொன்னான், நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி கட்டளையிடும் என்றான். நீங்கள் யோசிக்கலாம், இயேசு என்னை போல் சோதிக்கப்படவே இல்லை என்று. சிகரெட்டோடு போராட வேண்டிய அவசியமில்லை, போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருந்ததில்லை, போதைக்கு அடிமையாக இருக்க வேண்டியதில்லை. அது உணவாக இருக்கலாம், அடிமைத்தனம் எதுவாக இருந்தாலும் சரி. வேதம் சொல்லுகிற காரியம் மாமிசத்தின் இச்சை, சரீர அடிமைத்தனம் எதுவானாலும் சரி, இயேசு அவற்றை மேற்கொண்டு வெற்றி பெற்றிருக்கிறார். கிறிஸ்துவின் மூலம் நீங்களும் அந்த ஜெயத்தை பெற முடியும். இது ஒரு விதமாக இருக்கிறது. இயேசு தேவ வார்த்தையை கொண்டே பதிலளிக்கிறார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீண்டு வர மருந்தை தேவனுடைய வார்த்தையில் தான் கண்டறிய முடியும். தேவன் வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. அவர் வார்த்தையில் தான் பிரபஞ்சமே உருவாகியிருக்கிறது. தேவனுடைய வாக்குத்தத்தங்களை சொல்லி அறிக்கை செய்யும் போது நமக்கு ஜெயத்தை கொடுப்பார். அடுத்த பிசாசு அவரை பரிசுத்த நகரத்திற்கு கூட்டிச் சென்று தேவாலயத்தின் உட்பரிகையின் மீது நிறுத்தி அவரை பார்த்து சொன்னான், நீர் தேவகுமாரனே ஆனால் இங்கிருந்து தாழ குதியும், அதுவும் எழுதியிருக்கிறது என்னவென்று. பிசாசு தேவ வசனத்தை முன்வைக்கிறான். பிசாசு வேதத்தை பார்த்தால் பயப்படும் என்று நான் நினைத்தேன். வேதாகமம் கையில் இருந்தால் பிசாசு பயந்துடுவான் என்று நினைத்தீர்களா? மாஸ்டர் டக், பிசாசு என்னை ஒன்றும் செய்ய முடியாது. என்னுடைய படுக்கையின் மேஜையின் வலது பக்கத்தில் நான் வேதாகமத்தை வைத்திருக்கிறேன். என்னுடைய நண்பர் சிலுவையை தன்னுடைய கண்ணாடியில் மாட்டி வைத்ததைப் போல நான் கேட்டேன் என்ன என்று. குடித்துவிட்டு வண்டி ஓட்டும் போது எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்று சொன்னான். குட் லக் நண்பா, என்னுடைய சிலுவையை சுமக்க மாட்டேன், ஆனால் கண்ணாடியில் மாட்டி வைத்துக் கொள்வேன். அது எந்த விதத்திலும் உங்களை ரட்சிக்கப் போகிறதில்லை. வேதாகமம் வைத்திருப்பதால் அது உங்களை ரட்சிக்காது. உமக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உம்முடைய வார்த்தையை என் இருதயத்தில் வைத்தேன். நீங்கள் அதை வாசிக்க வேண்டும். அதை பிசாசிற்கு நினைவூட்ட வேண்டும். இங்கே இயேசுவுக்கு வசனத்தை நினைவூட்டுகிறான்.
உம்மை காக்கும்படிக்கு அவர் தமது தூதர்களுக்கு கட்டளையிடுவார். அவன் உண்மையில் தவறாகச் சொல்கிறான். சங்கீதம் 91 முழுவதுமாக அங்கு சொல்லவில்லை. இயேசு திரும்பி வந்துவோ இதுவும் எழுதப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சித்து பாராதிருப்பாயாக. 3 முறை இயேசு பிசாசினால் சோதிக்கப்பட்ட போது உபாகமம் புஸ்தகத்திலிருந்து வசனத்தை முன்வைத்தார். பழைய ஏற்பாடு இயேசுவுக்கு போதுமானதாக இருந்திருக்கிறது. அது நமக்கும் போதுமானதாகத்தான் இருக்கிறது. புதிய ஏற்பாட்டு பகுதியும் சேர்ந்திரும் பழைய ஏற்பாட்டை ஒதுக்கிட முடியாது. பிசாசு அவரை உயர்ந்த மலையின் மேல் கொண்டு போய் நிறுத்தி இந்த உலகத்தின் ராஜ்யத்தையும் அதன் மகிமையையும் காண்பித்தான். குடிசை பகுதிகளை அவன் காட்டவில்லை, பிரச்சனைகளை அவன் காண்பிக்கவில்லை, சாலை போக்குவரத்தை காண்பிக்கவில்லை. நீர் தாழ விழுந்து என்னை பணிந்து கொண்டால் நீர் காண்கின்ற இவை அனைத்தையும் உனக்கு தருவேன் என்றான். அவனுக்கு ஆராதனை வேண்டும். இயேசு அவனை தொழுது கொண்டால் அவன் கடவுளாக மாறிவிடுவானே. அதோடு அவன் சொன்னான், நீர் மரிக்க வேண்டிய அவசியமில்லை, நீர் மரிக்கும்படிக்கு வந்தீர், தாழ விழுந்து என்னை பணிந்து கொள்ளும், நான் கொடுத்து விடுகிறேன். இயேசு என்ன சொன்னார் தெரியுமா? அப்பாலே போ சாத்தானே என்றார். உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்று சொன்னார். பிசாசானவன் அவரை விட்டு விலகிப் போனான். வேதம் சொல்கிறது, பிசாசிற்கு எதிர்த்து நில்லுங்கள், உங்களை விட்டு ஓடிப்போவான் என்கிறது. எபேசியர் 6:11 நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். தேவனுக்கு தெரியும் நாம் ஒரு யுத்தத்தை சந்திக்கப் போகிறோம் என்று. நீங்கள் எதிர்த்து நிற்க வேண்டும், ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இயேசுவுக்கு சரி என்று சொல்லுங்கள். இயேசுவை எவ்வளவு நேசிக்கிறீர்களோ அவருக்கு கீழ்ப்படிவது சுலபமாகும். பிசாசையும் எதிர்த்து நின்று விடுவீர்கள். பிசாசு உங்கள் சுயநலத்தை தான் முன்வைத்திடுவான். மேலும் இங்கு எபேசியர் 6:17 சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியின் பட்டயமாகிய தேவனின் வார்த்தை. தேவனின் வார்த்தை வல்லமையுள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கூர்மையுள்ளதாகவும் இருக்கிறது. 19ஆம் அதிகாரத்தில் தன் வாயிலிருந்து பட்டயம் புறப்பட்டு வருகிறவராக அவர் வருகிறார். தேவனின் வார்த்தை அவர் வாயில் இருக்கிறது. மேலும் எபிரேயரிலும் ஒரு வசனம் இருக்கிறது, 4:12. தேவனுடைய வார்த்தை வல்லமையும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கூர்மையானதாயும் இருக்கிறது. அதை வாசிக்கும் போது உங்கள் பாவத்தை கண்டித்து உணர்த்தும். மேலும் அதில் வாக்கு தத்தங்களை சோதனையை எதிர்க்கக்கூடிய வல்லமையும் வேதத்தில் உணர்வீர்கள். D.L. மூடி சொல்லி இருக்கிறார், ஒன்று வேதம் உங்களை பாவத்திற்கு விலக்கி வைத்துவிடும், அல்லது பாவம் உங்களை வேதத்திற்கு விலக்கி வைத்துவிடும். நீங்கள் வேதனையோடு போராடுகிறீர்கள் என்றால் ஜனங்கள் முழங்காலிலும் வேதத்தோடும் இருப்பதை பிசாசு வெறுக்கிறவனாக இருக்கிறான். ஆமென். கர்த்தருக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து இருங்கள். யாக்கோபு 4ஆம் அதிகாரத்தில் அருமையான வாக்குத்தத்தம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பிசாசிற்கு எதிர்த்து நில்லுங்கள். தேவனுக்கு உங்களை கீழ்ப்படுத்தாமல் பிசாசிற்கு எதிர்த்து நிற்க முடியாது. கர்த்தருக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசை எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். கர்த்தரிடத்தில் கிட்டி சேருங்கள், அவர் உங்களிடத்திற்கு கிட்டி சேர்ந்திடுவார். ஆமென். இப்பொழுது யார் இறுதியாக இந்த பிரபஞ்சத்தை விட்டு பாவத்தை முற்றிலுமாக அழிக்கக்கூடியவராக இருக்கிறார்? யோவான் 3:8. பிசாசினுடைய கிரியையை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடுதான் தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். அவர் நிச்சயம் பிசாசை அழித்து விடுவார். இயேசு நிச்சயம் பிசாசின் அனைத்து காரியங்களையும் அழித்து விடுவார். அதை சிலுவையில் துவங்கிவிட்டார். அவருடைய இரண்டாம் வருகையில் பெரிய நியாய தீர்ப்பிலும் இதை செய்து முடிப்பார். நிச்சயமாக தேவன் உங்கள் வாழ்விலும் உங்களுக்கு முழுமையான புதுப்பித்தலின் அனுபவத்தை தருவார்.
இயேசுவுக்கு இது மிகப்பெரிய காரியம் என்ற நிலையில் பாவத்தோடு இருந்த ஒருவரையும் நான் பார்த்ததில்லை. மதுபானத்திலிருந்து, சிகரெட்டிலிருந்து, போதை பழக்கத்திலிருந்து, வன்முறைகளிலிருந்து, எல்லாவித பிரச்சனைகளிலிருந்து விடுபட்ட மக்களை நான் பார்த்திருக்கிறேன். அவர்களுக்கு புது இருதயம் கிடைத்தது, புது சிருஷ்டிகளானார்கள். அவர்களுக்கு செய்ததை உங்களுக்கும் அவர் செய்வார். தேவன் வல்லமையுள்ளவர் என்ற விசுவாசத்தை நிறுத்திவிடாதீர்கள். மேலும் எபிரேயர் 2:14 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆதலால் பிள்ளைகள் மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாமிசத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்திற்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலேயே அழிக்கும்படிக்கு அப்படியானார். கிறிஸ்துவின் மரணத்தின் மூலம் அவர் சாத்தானின் வல்லமையையும் அவன் செய்த எல்லாவற்றையும் முற்றிலும் நிர்மூலமாக்கினார். என்றென்றைக்குமாய் பாவத்தின் கொடூர காரியத்தை சரி செய்யப் போவது எது? இரண்டாம் முறையாக பாவம் தலைதூக்க நேர்ந்திடுமா? இல்லை. இதை சரிப்படுத்துவது இயேசுவின் பரிகார பலிதான். நாகும் புத்தகத்தில் இதை வாசிக்க முடியும். சிறிய புத்தகம், ஆனால் மேலான வாக்குத்தத்தத்தை கொண்டிருக்கிறது. அதிகாரம் 1 வசனம் 9. இடுக்கம், பாவம் மறுபடியும் உண்டாகாமல் இருக்கும். இயேசு உயிர்த்தபோது அவருடைய கரங்களில் ஆணி பாய்ந்த காயங்களின் வடு இருந்ததா? சகரியாவில் உள்ள ஒரு வசனத்தைப் போல ஒருவன் அவரை பார்த்து கேட்பான், இந்த காயங்கள் என்ன என்று. பழைய ஏற்பாட்டின் சில கதாபாத்திரங்கள் அங்கே வந்து முன்னின்று கேட்பார்கள், என்ன ஆயிற்று ஆண்டவரே, எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இயேசு உயிர்த்தெழுந்தபோது காயத்தின் வடு இருந்தது. அவருடைய கரத்தில் அந்த தழும்புகளை பார்க்கும்போது நாம் மன்னிக்கப்படும்படி அவர் எவ்வளவாய் காயப்பட்டார் என்பதை பார்க்க முடியும். இந்த பிரபஞ்சமானது மறுபடியும் சுயநலம், பாவத்தின் காரியங்களை முயற்சித்து பார்க்காமல் இருக்கும். நித்தியமான சுகம் உண்டாகும். மறுபடியும் கவலைப்பட அவசியம் இருக்காது. இதை பற்றி அருமையாக எசேக்கியேல் 18ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களுடைய எல்லா மீறுதல்களையும் விட்டு திரும்புங்கள். அக்கிரமங்கள் உங்கள் கேட்டுக்கு காரணமாயிருப்பதில்லை. உங்கள் எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணிக் கொள்ளுங்கள். அதை உங்களுக்கு தருகிறேன். அந்த புது ஆவி இருக்கும்போது ஏன் நீங்கள் சாக வேண்டும்? மோசே மூலம் சொன்னார், உங்களுக்கு முன்பாக ஜீவனையும் நன்மையையும் ஆசீர்வாதத்தையும் மரணத்தையும் வைக்கிறேன். ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், ஜீவனை தெரிந்து கொள்ளுங்கள் என்றார். பிசாசு இந்த உலகத்திற்குள் வந்தான். அவன் மரணத்தை கொண்டு வந்தான், பாவத்தையும் வருத்தத்தையும் கொண்டு வந்தான். தேவன் சாகிறவனுடைய சாவை விரும்புவதில்லை. கரேபியன் நதிகளில் மென்மையாக பயணம் செய்து கொண்டிருந்த ஒரு தகப்பனாரும் 2 மகன்களும் இருந்தார்கள். ஒரு சுற்றுலா பயணம் அது. அவர் நல்ல படகோட்டி மகன்களை அழைத்துச் சென்றார். வாலிப பசங்கள். ஒரு கட்டத்தில் ஒரு தீவின் வழியாகச் சென்றார்கள். அவர்கள், நாங்கள் மியாமில் இருந்தோம், என் தந்தை என்னை இந்த தீவின் வழியாக அழைத்துச் சென்றார் என்றார். அதோடு தந்தை சொன்னார், நாம் இப்பொழுது தண்ணீரின் ஒரு பகுதியின் வழியாக போகப் போகிறோம். அங்கு ஒரு கோழி வெட்டுகிறவரின் வீடு இருக்கிறது. நிறைய சுறாக்கள் இருக்கும், அனைத்தும் கெட்டதாக இருக்கும். அதற்கு இரத்தத்தின் சுவை இருக்கும் என்றால் இங்கிருக்கிற தண்ணீரில் இறங்க வேண்டாம் என்றார். சாதாரணமாக தண்ணீரில் டைவடிக்கலாம், குளிக்கலாம், ஆனால் இங்கு இறங்காதீர்கள் என்றார். சிறுவர்கள் இதுவரை சுறாக்களை பார்த்ததே இல்லை. அவர்கள் படகின் முன்னணியில் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒருவன் சகோதரனோடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தான். அவன் டி ஷர்ட்டை பிடிக்க அவன் தடுமாறி நிலைகுலைய அவர்கள் அப்படியே தண்ணீரில் விழுந்தனர். வெதுவெதுப்பான நீரில் விழுந்தனர்.
தந்தை தண்ணீரின் ஓசையைக் கேட்டதும் முன்னணிக்கு ஓடி வந்தார். படகும் சேர்ந்து ஆடிக்கொண்டு மெதுவாக நகர்ந்து கொண்டிருந்தது. அவர் ஓட்டத்தை மெதுவாக நிறுத்தினார். அவரால் முடிந்ததை செய்து படகை நகராமல் நிறுத்திவிட்டு ஏறெடுத்து பார்த்தார். தனது மகன்கள் தெரிந்தனர். அவர்கள் ஒருவரை ஒருவர் தள்ளிக்கொண்டு இருந்தனர். அப்போது தண்ணீரில் உண்டான ஒரு சலனத்தை அவர் பார்த்தார். கூர்ந்து பார்த்தார். படகிலிருந்து பார்க்கும்போது அதை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. குழந்தைகளே, அங்கு சுறா இருக்கிறது, அதனால் தயவு செய்து வேகமாக படகிற்கு வாருங்கள் என்றார். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். அப்பா பயமுறுத்துகிறார் என்று நினைத்தார்கள். இத்தனை நாட்களாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம், சுறாவை பார்த்ததே இல்லை என்று நினைத்தார்கள். வேண்டுமென்றே காப்பாற்றுங்கள், சுறா சுறா என்று நீந்துவது போல் நடிக்க ஆரம்பித்தார்கள். நீந்தி மெதுவாக வந்தார்கள். 50 அடி தூரத்தில் சுறாக்கள் இருப்பதை அவரால் பார்க்க முடிந்தது. சுறாக்கள் அனைத்தும் கூட்டமாக வருவதை அவரால் பார்க்க முடிந்தது. சுறாக்கள் தண்ணீருக்கு அடியில் இருப்பது தெரிந்தது. அவை எப்போதும் வட்டத்தை நெருக்கமாக்கிக் கொண்டே தொடர்ந்து நெருங்கி வரும். அவற்றில் ஒன்று மிக தைரியமுள்ளதாக முன்வந்து கடித்துவிடும். அவை இரத்தத்தை ஒருமுறை ருசி பார்த்துவிட்டால் போதும். தண்ணீரின் கேலன்கள் 38,000 அளவாக இருந்தாலும் இரத்தத்தின் வாடையை கண்டுகொள்ளும். அதுதான் வழக்கம். இவர் சுறாக்கள் கூட்டமாக வருவதைக் கண்டுகொண்டார். அது ஒரு மிகப்பெரிய கூட்டம் என்பது அவருக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. தனது மகன்களை இழக்கப் போகிறோம் என்பதும் அவருக்கு தெரிந்துவிட்டது. நெருக்கடியான அந்த கட்டத்தில் உடனே அவர் கீழ்நோக்கி ஓடிச் சென்றார். உள்ளறைக்குச் சென்றார். கத்தி ஒன்றை எடுத்தார். படகின் மேல் சென்றார். தனது கையை வெட்டினார். தண்ணீரில் குதித்தார். நேர் எதிர்புறமாக நீந்திச் சென்றார். சிறுவர்கள் தண்ணீர் சிகப்பாவதைக் கண்டு திடுக்கிட்டார்கள். எதிர் திசையையே பார்த்துக் கொண்டிருந்தார்கள். இப்போது இங்கு ஒரு கேள்வி. ஒருவேளை அந்த இரண்டு சிறுவர்களும் தண்ணீரிலேயே இருந்திருந்தால் அப்பாவைப் போல் வேறு யாராவது செய்திருப்பார்களா? தேவன் தமது குமாரனையே கொடுத்து அவர் தமது இரத்தத்தை சிந்தி பிசாசிடமிருந்து நம்மை காத்திருக்கிறார். அவருடைய ஜீவனை கொடுத்ததை விட இன்னும் அதிகமாக வேறு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் உங்களை ரட்சிப்பதற்கு?
தீர்க்க தரிசன பரிசலின் அருமையான உண்மைகளை அறிந்து கொள்ளும் வேத பாட அனுபவங்களோடு நீங்கள் சிறந்த வேத நிபுணராக மாறிவிடலாம். இந்த எளிமையான 24 பாடங்கள் மூலமாக கடைசி கால தீர்க்க தரிசனங்களை பற்றி வேதம் என்ன சொல்கிறது, இந்த வாழ்க்கைக்கு பிறகுள்ள ஜீவியம் என்ற அனைத்தையும் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இவை முற்றிலும் இலவசம். Staracles.com, இதை தவற விடாதீர்கள். Staracles.com இன்றைக்கு நீங்கள் சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழ தேவையான பதில்களை பெற்றுக்கொள்ள ஏதுவாக இருக்கும். 50 வருடங்களுக்கும் மேலாக அமேசிங் ஃபேக்ட் ஊழியங்கள் நற்செய்தியை உலகம் முழுவதும் பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் சித்தத்தின்படி அனைத்து மக்களுக்கும் நித்திய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஜெபத்திற்கும் ஆதரவிற்கும் நன்றி.
இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாய் இருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.